Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 110 ரூபாய் குறைந்து 6935 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் இன்று குறைந்துள்ளது. தங்கம் விலை கடந்த அக்டோபர் மாத இறுதி வரையில் உச்சத்தில் காணப்பட்ட நிலையில் இம்மாத தொடக்கத்தில் இருந்து அதன் விலை குறைந்து வருவதை பார்க்க முடிகிறது. கடந்த 1ஆம் தேதி ஒரு கிராம் 7385 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 59,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன் பின்னர் விலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்தது. கடந்த 7ஆம் தேதி அமெரிக்கா அதிபர் தேர்தல் முடிவு எதிரொலியால் சவரன் ஒன்றுக்கு ஒரே நாளில் 1320 ரூபாய் குறைந்து காணப்பட்டது. அதற்கு மறுநாள் விலை அதிகரித்தாலும் அதன் தொடர்ச்சியாக விலை சரிந்து வருகிறது. நேற்று முன்தினம் சவரன் ஒன்றுக்கு 1080 ரூபாய் குறைந்து இருந்தது. நேற்றும் அதன் விலை இறங்கு முகத்திலேயே இருந்தது. நேற்றைய நிலவரத்தின்படி கிராம் ஒன்றுக்கு 40 ரூபாயும் சவரன் ஒன்றுக்கு 320 ரூபாயும் குறைந்திருந்தது. ஒரு கிராம் 7045 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 56,360 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த மாத தொடக்கத்தில் இருந்து நேற்று வரை, அதாவது 2 வாரத்தில் மட்டும் தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 340உம் சவரன் ஒன்றுக்கு 2720 ரூபாய் குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு 880 ரூபாய் குறைந்து 55,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 110 ரூபாய் குறைந்து 6,935 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் இன்று குறைந்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு 2 ரூபாய் குறைந்து 99 ரூபாய்க்கும் கிலோவிற்கு 2000 ரூபாய் குறைந்து 99,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.